கூலி படத்தில் தலைவர் Rajinikanth அவர்கள் பைக் ஓட்டும் காட்சியும் இருக்கிறதா அப்படின்னு தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே இப்போ பயங்கர உற்சாகமாயிட்டாங்க. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இப்போ ஒரு அதிரடியான போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதாவது கூலி படம் வெளியாகிறதுக்கு இன்னும் ஏழு நாட்கள் தான் இருக்குது அப்படிங்கிறத ஒரு போஸ்டர் வெளியிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த போஸ்டரில் தான் தலைவர் வந்து பைக் ஓட்டுற மாதிரி ஒரு காட்சியும் இருக்குது. ஸோ தலைவரோட ரசிகர்களுக்கு இது வந்து ரொம்பவே உற்சாகத்தை கொடுத்துருக்கு. கூலி திரைப்படத்துக்கு இன்னும் வெறும் ஒரு வாரம் தான் இருக்குது. தலைவரோட ரசிகர்களுக்கு அப்டேட் வர வர ஹைப் வந்து எக்கச்சக்கமாக எகிரிட்டே இருக்குது. ஓவர்சீஸ்லலாம் வசூல் மழையை பொழிஞ்சிட்ருக்கு கூலி திரைப்படம். இன்னும் விரைவில் புக்கிங்கும் இங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ தலைவரோட ரசிகர்கள் எல்லாரும் தயாராக இருங்க. ஒரு ராவான ஆக்ஷன் ஃபிலிம் உங்களுக்காக காத்திருக்கு. தலைவரோட ரசிகர்களுக்கு தலைவரை பார்த்தாலே போதும். ஆனால் தலைவரை இந்த மாதிரி வெறித்தனமாக பார்த்தா எப்படி இருப்பாங்க? ஸோ கூலி படத்தை பார்த்து முடிச்சுட்டு வரும்போது ரசிகர்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசித்து பார்த்தாலே நமக்கு புல்லரிக்குது. சரி, வெயிட் பண்ணுவோம். இன்னும் ஒரு வாரம் தானே இருக்குது தலைவரோட தரிசனத்திற்கு. நீங்கள் எல்லாம் தயாராக இருக்கீங்களா?